ஹாய், அதாவது பேக்கரியிலேருந்து பிளெயின் கேக் தான் பார்த்துட்டிங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தேன். க்ரீம் கேக்லாம் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஏன்னா ஒரு பீஸ் சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிடும். ஸோ அதனால் அதிகமாக இந்த பிளெயின் கேக் தான் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து எனக்கு ஒரு ஐடியா வந்து க்ரியேட் ஆச்சு. நம்ம வந்து எலக்ட்ரிக் பீட்டர் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை வச்சு நம்ம ஏன் இந்த கேக்கை வீட்டிலேயே ட்ரை பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த எலக்ட்ரிக் பீட்டரோட அன்பாக்சிங் வீடியோவும் இதோட வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது ரொம்ப நாளாகவே இந்த எலக்ட்ரிக் பீட்டர் வாங்கணும் வாங்கணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆர்டர் போட்டு வாங்கவும் செஞ்சுட்டேன். எனக்கு டெலிவரியும் ஆகிடுச்சு. இந்த எலக்ட்ரிக் பீட்டரை வந்து நான் கம்மியான ப்ரைஸ்க்கு தான் பார்த்துட்டிங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டு அது வந்து ஓகேவா இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஸோ கம்மியான ப்ரைஸுக்கே போடலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் வந்து இந்த மாதிரி ஆர்டர் போட்டு வாங்குறதுல கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பழையது ஏதாவது மாற்றி உள்ளார போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதை நம்ம போட்டு ட்ரையல் பார்க்கும்போதோ இல்லை செஞ்சு பார்க்கும்போதோ வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. ஸோ அதனால் கம்மியான ப்ரைஸ்க்கு தான் ஆர்டர் போட்டும் வாங்கியிருந்தேன். ஸோ இது பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருந்தது லுக் வைஸ். அதுக்கப்புறம் ரிவ்யூவும் பார்த்தேன், நல்லா நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க, சூப்பராக குட் ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு ஃபைனலாக வாங்கி அதில் ரெண்டு டைப் ஆஃப் பிளேட் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து அப்படியே நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரையல் பார்த்துடலான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. சரின்ட்டு அப்படியே எங்கள் ரூமில் இருக்கக்கூடிய ப்ளக் பாயிண்டில் சொருவி சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணி பார்த்தா செம்ம ஸ்பீடாக வந்து ரொட்டேட் ஆனிச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆல்ரெடி நான் ஒரு ஹேண்ட் பீட்டர் வச்சுருந்தேன், அது அந்தளவுக்கு எனக்கு ஓகேவா இல்லை. ஸோ அதோட கம்பேர் பண்ணையில் இந்த பீட்டர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணவே இல்லை வாங்கினதுலேருந்து. சரி ஓகேன்ட்டு எங்கள் அக்காட்ட போயிட்டு நான் அது மாதிரி கேக் பண்ண போகிறேன்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை வேணாம், இப்போ தான் நம்ம கேக் சாப்பிட்டோம், ஐஸ்கிரீம் பண்ணு, இப்போ Summer டைம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ஐஸ்கிரீம் செய்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். அதாவது ஹாஃப் லிட்டர் திக்கான பால் எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிவிட்டு அதோட வந்து சுகர் எவ்வளோ உங்களுக்கு வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே அடுப்பில் வச்சு கட்டிப்படாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா கைவிடாமல் கலந்திங்கன்னா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு பீட் பண்ணோம்னா வச்சுக்கோங்க, நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த லெவலுக்கு வரும். இதை அப்படியே ஒரு பாக்ஸுக்கு மாற்றிட்டு அதை வந்து கேப் போட்டு மூடி நான் அப்படியே ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடுறேன். இது வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் ஹவர்ஸ் இருந்தாலே போதும், சூப்பராக செட் ஆகி வந்துடும். ஸோ பாருங்கள், ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். அதாவது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து நான் இதை எடுத்திருக்கேன். ஒரு ஈவினிங் டைம் தான் எடுத்தேன். மார்னிங் ஒரு லெவன் டுவெல் போல் பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு four o'clock four thirty போல் அந்த மாதிரி எடுத்தேன். சூப்பராக செட் ஆகி இருந்தது. பாருங்களேன் எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குன்னு உங்களுக்கு எடுக்கும்போதே தெரியும். ஸோ உண்மையாலுமே ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா இருந்தது.
ஸோ வேணுமா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சம்மருக்கு வேறு லெவலில் இருக்கும். சாரி, இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருந்தேன், அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதை சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவல், அப்படியே அப்படியே மெல்ட் ஆச்சு வாயில் வைக்கும்போதே. அப்படியே நாக்கில் வச்சோன்னே உருகி உள்ளார போச்சு. ஸோ இந்த சம்மருக்கு குளு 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 குளுன்னு சூப்பராக ஜில் ஜில் கூழ் கூழுன்னு இந்த ஐஸ்கிரீமை செஞ்சு நான் சாப்பிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. Thanks for வாட்சிங்.